வணக்கம், வாழ்க வளமுடன். பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்னா என்ன? பஞ்ச அங்கம். பஞ்ச அப்படின்னா ஐந்து. என்ன ஐந்து அங்கங்கள்? வாரம், நட்சத்திரம், யோகம், திதி, கரணம். இந்த ஐந்து அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் என்பது பாதி ஜோதிடம். பஞ்சாங்கம் இல்லைன்னா ஜோதிடத்திற்கு நிறைய சிரமங்கள். ஏன்னா இது ஒரு புத்தகமா பார்க்காதீங்க, தெய்வாம்சம் கொண்டது பஞ்சாங்கம். எல்லா வீட்லயும் பஞ்சாங்கம் இருக்கணும். பஞ்சாங்கம் எப்படி பார்க்கறதுங்கிறத கத்துக்கங்க. சரி, வாரம்னா என்ன? கிழமை. நாம தமிழ்ல கிழமைன்னு சொல்லுவோம். ஒரு சில மொழிகள்ல ஞாயிற்றுக்கிழமைய ஆதித்ய வாரம், திங்கள் கிழமைய சோமவாரம், செவ்வாய்க்கிழமைய மங்களவாரம், புதவாரம், குருவாரம், சுக்கிரவாரம், சனிவாரம் இப்படி சொல்லுவாங்க. சரி, நாம யோகங்கள் இருபத்தி ஏழு யோகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். திதி, திதினா என்ன? வானில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கிடுவதற்கு திதி பயன்படுகிறது. ஒரு திதிங்கிறது எவ்வளவு தூரம்? பனிரெண்டு டிகிரி. சூரியனிலிருந்து சந்திரன் பனிரெண்டு டிகிரியை கடந்துச்சுன்னு சொன்னா ஒரு திதி மாறிடும். அடுத்த பன்னிரெண்டு டிகிரிக்கு இன்னொரு திதி. இப்படி மொத்தம் பதினைந்து திதிகள். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, அடுத்தது சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அடுத்தது அமாவாசை அல்லது பௌர்ணமி. இப்படி பதினைந்து திதிகள். வளர்பிறை பதினைந்து, தேய்பிறை பதினைந்து திதிகள். சரி, கரணம்னா என்ன? திதியில் பாதி கரணம். ஒரு திதி பன்னிரெண்டு டிகிரி, அதில் பாதி ஆறு டிகிரி கரணம். சரிங்களா? அப்போ பஞ்சாங்கம் அப்படின்னா பஞ்ச அங்கங்களை கொண்டது. வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சு விஷயங்களை கொண்டது பஞ்சாங்கம். ஒவ்வொரு வீட்லையும் பஞ்சாங்கம் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது, தெய்வாம்சம் பொருந்தியது. சரி, நட்சத்திரம்னா அதனுடைய அளவு என்ன? ஒரு நட்சத்திரம்ங்கிறது என்ன அளவு? பதிமூன்று டிகிரி இருபது கலை.
அதாவது பதிமூன்று பாகை இருபது கலை, மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். நாம வசிக்கக்கூடிய பூமி முன்னூற்று அறுபது டிகிரி வட்டமுடைய ஒரு கோளம். இந்த முன்னூற்று அறுபது டிகிரி வட்டமுடைய கோளத்தை பனிரெண்டு ராசிகளா பிரிச்சு, அதாவது பனிரெண்டு பாகமா பிரிச்சு பனிரெண்டு ராசிகள்னு பேர் கொடுத்திருக்காங்க. அப்போ ஒரு ராசிக்கு எவ்வளவு டிகிரி? முன்னூற்று அறுபது வகுத்தல் பனிரெண்டுன்னு போட்டா ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி. இப்போ ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி. அப்போ ஒரு ராசிக்கு எத்தனை நட்சத்திரம்? மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். இது எப்படி பன்னிரெண்டு ராசிக்கு பிரிச்சு தர்றது? இருபத்தி நாலு நட்சத்திரம் இருந்தா ஒரு ராசிக்கு ரெண்டு ரெண்டா கொடுத்துடலாம். முப்பத்தி ஆறு இருந்தா ஒரு ராசிக்கு மூணு மூணா கொடுத்துடலாம். இங்க இருக்கிறது இருபத்தி ஏழு. ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரம். அது எப்படி ரெண்டே கால் நட்சத்திரமா பிரிக்க முடியும்? முன்னூற்று அறுபது வகுத்தல் இருபத்தி ஏழுன்னு போட்டீங்கன்னா பதிமூன்று புள்ளி இருபது. அது விவரமா சொல்றேன் உங்களுக்கு. நம்ம வாட்ச்ல டைம் பார்க்கறோம் இல்லைங்களா? அறுபது நிமிடம் ஒரு மணி நேரம், அறுபது நொடி ஒரு நிமிடம். அந்த மாதிரி கலை விகலை பாகைன்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ அறுபது கலைகள் கொண்டது ஒரு பாகை. நல்லா கவனிங்க, அறுபது கலைகள் கொண்டது ஒரு பாகை, அறுபது விகலைகள் கொண்டது ஒரு கலை. ரொம்ப சிம்பிளா பார்ப்போமா? விகலை, கலை, பாகை, இந்த மூணு விஷயம் மட்டும் பார்க்கணும். விகலைங்கிறத நொடியா வச்சுக்கோங்க. அப்போ அறுபது விகலை கொண்டது ஒரு கலை. இந்த கலையை நிமிடமா வச்சுக்கோங்க. அறுபது கலைகள் கொண்டது ஒரு பாகை. அப்போ பதிமூன்று புள்ளி இருபது அப்படிங்கிற அளவு கொடுத்திருக்காங்க. அப்போ ஒரு ராசிக்கு எத்தனை பாதங்கள்? ஒன்பது பாதங்கள். அப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு எத்தனை பாதம்? நான்கு பாதம். ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள். அப்ப ரெண்டு நட்சத்திரத்துக்கு எட்டு பாதம். மீண்டும் ஒரு பாதத்தை சேர்த்திருக்காங்க. அப்ப கணக்கிட்டு பாருங்க, பதிமூன்று புள்ளி இருபது பதிமூன்று புள்ளி இருபதுன்னு போட்டுக்கங்க. எவ்வளவு ஆச்சு? இருபத்தி ஆறு புள்ளி நாற்பது. கூட ஒரு மூன்று புள்ளி இருபதை கூட்டினீங்கன்னா முப்பது பாகை கம்ப்ளீட் ஆயிடும். அப்போ ஒரு ராசிக்கு முப்பது பாகை, ஒன்பது பாதங்கள், இரண்டே கால் நட்சத்திரங்கள். சரிங்களா? இன்றைக்கு இந்த அளவுக்கு போதும். நாளை வீடியோல இன்னும் தெளிவா பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.